தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 102:16 உங்க மத்தியில வாசிக்கிறேன். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாம. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க என்ன நிலையில இருந்து நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? இந்த ஜெபத்துக்கு ரொம்ப நாட்களாக பதில் கிடைக்கலன்னு சொல்லி, இந்த விஷயத்துக்காக இவ்வளவு நெருக்கடியில இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் பாதத்துல ஒரே விஷயத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். இது எப்படி நடக்குமோ, இதுல இருந்து எனக்கு எப்படி விடுதலை ஆகுமோ, இது எப்படி நிறைவேறுமோ, எனக்கு இந்த காரியம் எப்படி நடக்குமோன்னு சொல்லலாம். நீங்க வந்து ஏங்கி கலங்கி போய் நீங்க ஒரு திக்கற்ற நிலைமையில வந்து எந்த வழியுமே தெரியல, அந்த காரியம் நிறைவேறதுக்கு வேற வழி எதுக்குமே இல்லை, எனக்கு ஆண்டவர் தான் வழின்னு சொல்லி நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க ஆண்டவர் பாதத்துல திக்கற்ற நிலை, அது யாரும் உதவியுமே இல்லை, இந்த விஷயத்துக்காக உங்களுக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது. ஆண்டவர் மட்டும்தான் உங்க ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவர் மட்டும்தான் உங்க நிலைமையை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவர் மட்டும்தான் உங்க கண்ணீரை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவர் மட்டும்தான் உங்களுடைய நெருக்கடியை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவருக்கு மட்டும்தான் உங்களுடைய நிலைமை நிலவரங்கள் எல்லாமே தெரியும். வேற யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சு கூட உங்களை யாருமே கண்டுக்கிறல, உங்களை அலட்சியமா நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் உங்களுடைய வேதனைகள். ஆண்டவர் கண்டிப்பா உங்க ஜெபத்துக்கு பதில் தருவாரு. உங்களுடைய திக்கற்ற நிலைமைகள், யார் உதவியுமே இல்லாதபடி தன்னன் தனிமையாக நின்று ஆண்டவரே எனக்கு உதவி, உண்மை விட்டா எனக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி நீங்க ஏங்கி தவிச்சு கொண்டிருக்கிறீர்களா? நீங்க அந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சு கொண்டிருக்கிறீர்களா? கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறீர்களா? ரொம்ப நாள் காத்திருக்கிற போல உங்க இருதயம் ஏங்கி கொண்டிருக்கிறதா? கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவாரு. இன்னொரு வசனத்தை கூட நம்ம பாக்குறோம். யோவான் 14:14 வந்து விதமாக 14:18 சொல்லப்பட்டிருக்குது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். பாருங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். நான் கண்டிப்பா உங்களிடத்தில் வருவேன், உங்க ஜெபத்துக்கு பதில தருவேன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களோட தான் இருக்கிறேன், நான் உங்களிடத்துல வருவேன் ஆண்டவரே சொல்றாரு. நான் உங்களை விட்டு விட மாட்டேன். நீங்க திக்கற்றவர் அந்த நிலையில இருக்க போறதில்ல, நீங்க இப்படியே கண்ணீர் வடிச்சு கொண்டு இருக்க போறதில்ல, இதே நிலையில இருக்க போறதில்ல. கண்டிப்பா ஆண்டவர் வந்து நான் உங்களிடத்துல வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன்னு சொல்றாரு. அருமை, இதை கேட்கிற சகோதரன் சகோதரியில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க ஜெபத்தை கண்டிப்பா பதில் உண்டு, ஆண்டவர் உங்க கண்ணீரை துடைக்க போறாரு. உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், நான் கூடத்தில் வருவேன்னு சொல்றாரு. அருமையான இதை கேட்கிற சகோதரன் சகோதரிகளை, ஆண்டவர் உங்களோட ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்காரு. உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு, உங்களோட ஏக்கத்துக்கு பதில் உண்டு, உங்களோட கண்ணீருக்கு பதில் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே, அருமையான சகோதர சகோதரிகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா ஊழியக்காரங்க கூட பரிசுத்தவங்க கூட ஆண்டவரே ஏசப்பா ஒடுக்கப்பட்ட நிலையில ஆண்டவரே தன்னந்தனிமையாக திக்கற்ற நிலையில எந்த கிராமங்கள எந்த ஊருக்குள்ள ஆண்டவரே அப்பா அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எந்த மலை பகுதியில் ஆண்டவரே ஏசப்பா எனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே இந்த விஷயத்துல நீங்க தான் பதில் சொல்ல செய்ய வேண்டும் சொல்லி ஆண்டவரே அப்பா தவித்துக் கொண்டு ஏங்கிக் கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுங்கப்பா. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொல்லுகிற ஆண்டவரே அந்த வார்த்தைப்படி அப்பா கிரியை செய்ய. இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லாருடைய ஜெபத்துக்கு பதில் கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிள்ளை பிறந்து வளர்ந்திருக்கிறது, இன்னும் நடக்க முடியாம இருக்கிறது, இன்னும் தவந்து கொண்டிருக்கிறது, இவ்வளவு வயசு ஆகுதே என் பிள்ளை இன்னும் நடக்கலேன்னு சொல்லி ஆண்டவரே இருக்கிற ஆண்டவரே அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக ஜெபிக்கிற ஐயா. சீக்கிரத்திலே ஆண்டவர் அப்பா இன்றைக்கே ஆண்டவர் அப்பா அந்த குழந்தைகள் நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. வயசுக்கு ஏற்ற ஆண்டவரை வளர்ச்சி அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. திருமணமானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் இந்த நாளில் நீர் ஆசீர்வதியும், அவர்களுடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதியும், தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதியும் தெய்வமே. உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானமற்ற நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு சமாதானத்தை கொடுங்கப்பா. குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கொடுங்கப்பா. பொருளாதாரத்தை கொடுங்கப்பா தெய்வமே. கடன்ல ஆண்டவரே அப்பா மாட்டி தவிக்கிற ஒவ்வொருத்தருக்கு கடனை கட்ட பலனை கொடுங்கப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வியாபாரம் செய்யறவர்களை சிறு சிறு வியாபாரங்கள் செய்யற ஆண்டவரே பெரிய வியாபாரங்கள் செய்யற எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. செய்யற விவசாயத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்கப்பா. விவசாயங்கள் செழிக்கட்டும் ஐயா. நஷ்டங்கள் வராதபடி ஆண்டவரே விவசாயங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்க தேசத்துல ஆண்டவரே கிரியை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே தன்னுடைய உயிரை பாராதபடி ஆண்டவரே ஆழ் கடல்ல போயிட்டு ஆண்டவரே மீன்களை பிடிக்க போறார்கள் அப்பா. ஆண்டவரே அவர்களே சுகம்பத்திரமா திரும்பி வர உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். யார் யார் எந்தெந்த விஷயத்துக்காக ஆண்டவரே அப்பா காத்திருக்கிறார்களோ எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா ஊழியக்காரங்களுக்கா பரிசுத்தவங்களுக்கா ஜெபிக்கிறேன். அவர்கள் செய்யற ஊழியங்களை தேவன் ஆசீர்வதிங்க. அவர்கள் பிரயாசப்படுற ஆண்டவரே பிரயாசத்துக்கு வடிக்கிற கண்ணீருக்கெல்லாம் ஏற்ற பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.